வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. இது திருக்குறள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, மற்றவங்க அதாவது பிறருடைய உயிர்களுக்கு ஏதாவது ஆபத்து அப்படிங்கும்போது நம்மளுடைய உதவி அவங்களுக்கு கிடைக்கலன்னா நம்மக்கிட்ட அறிவு இருந்தும் அது வந்து அறிவில்லாததுக்கு சமம் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். அதே மாதிரி உன்னுடைய சிந்தனை மக்கள் பக்கம் இருக்கும்போது கடவுளோட சிந்தனை உன்னை பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சம்பந்தம் இல்லாமல் இந்த ரெண்டு இதையும் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சம்பந்தம் இருக்கு. இது வந்து என் மேல உள்ள அக்கறையின் பால் நீங்க போட்ட கமெண்ட்டுகளுக்கு நான் சொல்லும் நன்றி அறிவிப்பு அப்படின்றது கூட இருக்கலாம். அது அதாவது என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா, அந்த மாதிரி எதிர்த்தரப்பு வந்து ரொம்ப மோசமானவங்க, எல்லாரும் பேசுறதை நிறுத்திட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் பேசிட்டு இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம், அதனால நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி என் மேலே அக்கறை கொண்டு நிறைய பேர் பதிவு போடுறீங்க. அந்த பதிவுகளுக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் இதுதான். மக்களை பற்றின சிந்தனை நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளை பற்றின சிந்தனை வந்து ஆண்டவன் இருப்பான், நம்ம கூடவே இருப்பான் அப்படின்னு சொல்லி தான் அதை சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு இதுக்கும் வந்து நான் வந்து உங்களோட கமெண்ட்டுகளுக்கான பதிலாக சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ விஷயத்துக்கு வருவோம். பனைமரத்தில் இருக்க நுங்கு எடுத்து கையில் கொடுத்தா இறுக்கமாக பிடிச்சிக்கலாம். அதே அடுப்பில் இருக்கிற கங்கை எடுத்து கையில் கொடுத்தா பிடிக்க முடியுமா? துடிச்சு போயிட மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு விஷயந்தான் எதிர்த்தரப்புக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு பகிர்ந்துக்க போகிறேன். ஆனால் அதை வந்து முழுசாக சொல்ல முடியாமல் கைகளும் வாய்களும் கட்டப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போதைக்கு அந்த விஷயத்தை வெளியே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சகோதரி செல்வி கேட்டுக்கிட்டனால அதை நான் முழுசாக சொல்ல முடியல. ஆனால் புரிகிறவங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. சூசகமாக சில விஷயங்கள் சொல்லும்போது அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறனால சில விஷயங்களை மட்டும் சூசகமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இவ்வளோ நாள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடந்து விட்டது. அது பற்றின மேல் விஷயங்களை வந்து சொல்ல முடியாது. அது என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நான் உங்களுக்கு நடக்கும்போது நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பாப்பா மோகன் சார்கிட்ட சகோதரி செல்வி வந்து பேசும்போது பாப்பா மோகன் சார் அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுங்க, இந்த மாதிரி சீக்கிரமாக அந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வரணும், ட்ரையலுக்கு கொண்டு வரணும், ரொம்ப காலம் தாழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு பெட்டிஷன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி செல்விட்ட அவர் கேட்டிருக்காரு. அவங்க அந்த பெட்டிஷன் போட இருந்த நேரத்தில் தான் இந்த தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த தகவல் கிடைச்ச உடனே அதை வந்து பெட்டிஷன் போடுற செயலை நிறுத்திட்டாங்க. இது அடுத்தடுத்த நிகழ்வுகளில் வரும்போது பள்ளித்தரப்புக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்குது. இந்த ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, தரமான சம்பவங்களை இனிமே தான் பார்க்க போறேன் அப்படின்னு. அந்த மாதிரி தரமான சம்பவங்கள் இனிமே தான் காத்துட்ருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அப்படி என்ன தரமான சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது யானையோடைய பலம் என்னங்கிறது அதுக்கு தெரியாது. அது வந்து ஒரு யானை பாகனுடைய கட்டுப்பாட்டில் அடங்கி கிடக்குது. அந்த மாதிரி தான் மக்களோட சக்தியும் அப்படிதான். இந்த மக்கள் சக்தி என்னங்கிறது வந்து அதோட பலம் என்னங்கிறது வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நமக்கு உலக மக்களுக்கே தெரியப்படுத்தின ஒரு விஷயம். மக்கள் சக்தியோட வீரியம் என்னங்கிறத அந்த போராட்டம் எடுத்து காட்டியிருக்கு. அதுக்காக இந்த விஷயத்தையும் நம்ம போராட்டம் அறிவிக்க போறோமான்னு கேட்டால் இல்லை. அதையும் தாண்டி சில விஷயங்கள் நடக்குது. அதுக்காகத்தான் இந்த விஷயத்த முன்னோட்டமாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த விஷயம் வந்து இந்த வழக்கு விசாரணை சூடு பிடிக்க போகிறது அப்படிங்கிறது தான் குறிப்பிடுது. ஸோ இது என்ன நடக்கும் எதிர்காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பள்ளி தரப்புக்கு வயிற்றில் புளிய கரைக்கிற மாதிரியான செய்தி தான் இது அப்படிங்கிறது. இவ்வளோ நாள் இழுத்தாச்சு, இனிமேயும் இழுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் திருவிழா கலைபரத்தில் வந்து இதை மாற்றி, அதாவது ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை தூண்டி தூண்டி அப்படியே போயிட்டே இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த எலக்டோரல் பாண்டு ஊழல் விஷயத்தை வந்து மறைக்கிறதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக காட்டினாங்க. எல்லாரும் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட்டை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எலக்டோரல் பாண்டை பற்றி ஏறக்குறைய மறந்துட்டாங்க. ஸோ இந்த டிகேடோடைய மிகப்பெரிய ஊழல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலக்டோரல் பாண்டு ஊழல் தான். ஸோ அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இன்னொரு பெரிய பிரச்சனையை தூண்டியிருக்காங்க. அதுதான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய இது. அதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் அடுத்தடுத்து போகும்போது அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை. இந்த கமெண்ட்ல சொன்ன அந்த போன வாரம் போன வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த கூமுட்டை வந்து மறுபடியும் ஒரு பதிவு போட்டிருக்கு. அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்க, விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்கன்னா என்ன விசாரணைக்கு என்ன ஒத்துழைக்கணும்? பள்ளி தரப்புல மரணம் நிகழ்ந்தது பள்ளிக்கூடத்தில். அப்போ இவங்க கிட்ட வந்து மாணவிக்கு வந்து அந்த இது இருக்கா, இந்த இது இருக்கா, அவங்க லவ் இருந்துச்சா, அது இருந்துச்சான்னு இந்த மாதிரி தொடர்பில்லாத கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தாக்கா இது வந்து விசாரிக்க வேண்டியது யாரை? பள்ளி தரப்புல விசாரிக்கணும். அவங்கள விசாரிக்கிற முறையில் விசாரிச்சிருந்தாக்கா இந்த உண்மைகள் வெளியே வந்திருக்குங்கிற பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் குற்றம் சாட்டியவர் அவரை விசாரிக்கிறதுல என்ன இருக்கும்? அதாவது குற்றம் ஒருத்தர் சாட்டுறாங்கன்னா அவரே குற்றவாளி ஆக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்கும்போது, ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்திருக்கு, பள்ளித்தரப்பு அது ஏற்பாடு பண்ணது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யார் பண்ணதுங்கிறது விசாரணை போயிட்டு இருக்கு, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஸோ இந்த கலவரம் நடந்த ஒரு விஷயம், அந்த கலவரம் நடந்த ஒரு பள்ளி ஆதாரத்தை அளிக்கிறதுக்காக அவங்களே கலவரத்தை நடத்தினாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருந்துட்டு இருக்கு. அப்படிங்கிற நேரத்தில் ஆதாரத்தை கொடு, ஆதாரத்தை கொடு, நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து மாங்காட்டுக்குள்ள வண்டு எப்படி போச்சு? மாம்பழம் முழுசாக தான் இருக்கும், எங்கேயுமே ஓட்டை இருக்காது. ஆனால் அந்த மாங்கொட்டைக்குள்ள வண்டு இருக்கும். சில பழத்தில், இனிப்பான பழங்கள்ல வண்டு இருக்கும். அந்த வண்டு எப்படி அந்த மாங்கொட்டைக்குள்ள போச்சு, அதுக்கு சுவாசம் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற பதில் சொல்ல முடியாத கேள்விகள் நிறைய இருக்கு. இது இயற்கை அதிசயங்கள்ல ஒன்று. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கும்போது எப்படி பதில் சொல்றது? மாங்கொட்டைக்குள்ள அந்த வண்டு எப்படி போச்சுன்னு எப்படி பதில் சொல்லுவீங்க? யாரு கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இது. ஆதாரத்தை கொடு, ஆதாரத்தை கொடுன்னா பதில் சொல்ல முடியாத கேள்விகள்ல அதுவும் ஒன்று. ஆதாரம் எடுக்க வேண்டிய இடத்துல போலீஸ்காரங்க தானே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் இருக்கும்போது நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம பதில் சொல்ல முடியும். பதில் சொல்ல முடியாத கேள்விகள் இருந்துச்சுன்னா, இப்போ ஒருத்தர் வந்து பணம் நிறைய இருக்கிற ஒருத்தர் வந்து மன அமைதியை இழந்து போய் ஒரு சாமியார்கிட்ட போய் எனக்கு வந்து மன அமைதி இல்லாமல் போயிடுச்சு, எனக்கு வந்து மன அமைதி கிடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, ஆனால் அது வந்து மன அமைதி எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ராத்திரியில மனசு சஞ்சலப்படுது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்குறான். அவர் வந்து போய் எங்கள் ஆசிரமத்தில் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நைட்டு படு, என்கிட்டே தங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட வச்சு படுக்க வைக்கிறாரு. அப்படி படுக்கும்போது அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த மாதிரி ட்ரெயின் ஸ்டேஷனில் புறப்படுறதுக்கு நிற்கிது, அந்த நேரத்தில் ஒருத்தன் தலை சுமையோடு ஓடி வந்து அந்த ட்ரெயினில் ஏறுறான். அவசர அவசரமாக ஏறி போய் அவர் சீட்டில் உட்காந்துட்டு, உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் அந்த தலை சுமையை இறக்காம தலையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்குற. அதை பார்த்த மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்டா ட்ரெயினில் தான் ஏறிட்டியே, அந்த தலை சுமையை இறக்கி வையேன் கீழே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை ட்ரெயின் என்ன சுமந்தா போதும், என் தலை சுமையை நானே சுமந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சுமந்துக்கிறான். ஸோ இறக்கி வைக்க வேண்டிய இடத்துல தலை சுமையை இறக்கி வைக்கணும் அப்படிங்கிறது நியதி கூட தெரியாமல் தலை சுமையை சுமந்துக்கிட்டே போனாக்கா தூக்கம் இல்லாமல் தவிக்க தான் செய்யும். அதாவது மடியில கடம் இருந்தால் வழியில பயம் பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. கனம் இருக்கிறவனுக்கு தான் பயம் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற பள்ளி தரப்புக்கு, தூக்கம் தொலைத்த பள்ளி தரப்புக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு சம்பவம் அவங்களுக்கு வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கு. அந்த சம்பவம் என்னன்னா, அவங்க பண்ண தப்பா இருக்கலாம், அல்லது அவங்க தப்புக்கு உடந்தையா போனதா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம். அந்த காரணம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம அந்த வழக்கோட முடிவுல தெரிய போகுது. ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு தூக்கம் தொலைத்ததுக்கு காரணம் வந்து என்னன்னா, மடியில கனம் இருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தினா அவங்க வந்து அதுக்கு எதிர்த்தரப்பு என்ன பண்ணுவாங்க, அதுக்குள்ள நடவடிக்கைகளை, அதை ஆஃப் பண்ணுறதுக்குள்ள நடவடிக்கைகளை செய்வாங்க அப்படிங்கிறது தான் அது. அதனால இப்போதைக்கு இவ்வளவுதான் சொல்ல முடியும். அவங்களை நீங்களே புரிஞ்சிருப்பீங்க இப்போ நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத. அதை நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க என்ன நினைச்சீங்க அப்படிங்கிறத. அடுத்த வீடியோவில் நம்ம முழு விவரமும் வந்துடும் அதுக்குள்ள. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு என்ன தகவல் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த சகோதரி செல்வி வந்து நம்ம பிரதமர் வந்து கோவைக்கும் சேலத்துக்கு வந்தார் இல்லையா, அப்போ போய் அவங்கள பார்த்து மனு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்கள பார்க்க விடலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க முதல்ல சந்திச்சது வானதி சீனிவாசன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க மூலமா அண்ணாமலையை பார்த்து அந்த மாதிரி பிரதமர்கிட்ட மனு கொடுக்கணும், அதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த மனுவை வாங்கிக்கிட்டார். அவர் வந்து பிரதமரை பார்க்க விடல, அவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரே ஒரு மனு தான் எழுதிட்டு போனேன், அதனால என்னால் வேற மனு இல்லை அப்படிங்கிறனால பிரதமரை பார்த்து அதை கொடுக்க முடியல அப்படின்னு. அவர் அதுக்கப்புறமா சேலத்துக்கு வந்திருக்காரு. அவர் சேலத்தில் பார்த்து கொடுக்கறதுக்காக ஒரு இன்னும் 2-3 மனுக்கள் எழுதிட்டு போயிருக்காங்க. பட் சேலத்தில் வந்து இந்த மாதிரி உளவுத்துறை வந்து அவங்க சுற்றி நின்றுட்டு அவங்கள வந்து பார்க்க விடாமல் இது பண்ணியிருக்காங்க. இவங்க எந்த கோஷம்லாம் போட்டிருக்காங்க, அது எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனால் அதில் வந்து அவ்வளோ சிரத்தை காட்டலை அப்படிங்கிறது தான் அவங்க சொன்ன தகவல். அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, எங்கே நம்மளுடைய இது செல்லுமோ அங்கே தான் போய் செய்யணும். நீங்கள் வந்து பிரதமரை சப்போஸ் பிரதமரை பார்த்துட்டீங்க, நேராகவும் மனுவை கொடுத்துட்டீங்க, அடுத்து என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? உடனே உத்தரவு போட்டு இந்த விசாரணையை முடுக்கி விட்டு இந்த கேஸை சீக்கிரமாக துரிதமாக நடத்தி குற்றவாளிகளை இது பண்ணுங்கன்னு ஆர்டர் போடுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா? கிடையாது. அவர் அந்த மனுவை வாங்கி பிரித்து கூட படிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மனுவை அப்படியே திருப்பி அண்ணாமலை கிட்டேயோ அல்லது அவருடைய அசிஸ்டன்ட் கிட்டேயோ யாருக்கிட்டேயோ கொடுத்து, உதவியாளர்கிட்டயோ கொடுத்து இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்றது தான் மேக்சிமமா செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அவர் வந்து செய்வாரா இல்லையாங்கிறதுலாம் அடுத்த விஷயம். அது வந்து எங்க அந்த மனு எங்க போகும் அப்படிங்கிறது நிறைய சினிமாக்கள்லயே காட்டிட்டாங்க. அந்த மனு வந்து கடைசியில பொட்டலம் அடிக்கிறதுக்கு எவனாவது ஒரு கடையில பொட்டலம் அடிக்கிறதுக்கு பேப்பரா உட்காந்துருக்கும். அந்த மாதிரி தான் போகுமே தவிர அதை வந்து யாரும் சிரத்தை காட்ட மாட்டாங்க. ஏன் இதை நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, மணிப்பூரில் ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி பொதுமக்கள் முன்னிலையில் ஊர்வலமாக கூட்டிகிட்டு வரும்போது அது பற்றி வாய் திறந்து ஒரு அறிக்கை கூட விடாத ஒரு பிரதமர் தான் இவர். இவர் வந்து ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில், அதுவும் அவங்க அக்கறை இல்லாத தமிழ்நாடு, அவரும் மோடி மேல அக்கறை இல்லாத தமிழ்நாடு, மோடிக்கு அக்கறை இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு சொல்ற ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர்ல ஒரு சிறிய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய மர்ம மரண தொடர்பான ஒரு விசாரணையை அவ்வளோ சிரத்தை கொண்டு எடுத்து பேசுவாரா, அவன் கவனத்தில் கொள்ளுவாங்களா அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதெல்லாம் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க அதை பற்றிலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் மணிப்பூர்ல நடந்தது, இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாக்குன ஒரு சம்பவம் மாதிரியான ஒரு விஷயம் நடந்தும் போது அப்பவே மூச்சு விடாத ஒருத்தர் வந்து இந்த விஷயத்துக்காக மூச்சு விட்டுற போறாரு அப்படின்னு கேட்டுக்கலாம். ஏன்னா இது நடந்து கிட்டத்தட்ட 2 வருடம் ஆக போகுது. அது வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இவரை போய் பார்த்து நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இதை வந்து சகோதரி செல்வியோடைய செயலை வந்து நம்ம வந்து கொச்சைப்படுத்த முடியாது. ஏன்னா ஆற்று வெள்ளத்துல இன்னும் அடிச்சுக்கிட்டு போற ஒரு ஆள் வந்து என்ன செய்வான்னா, நம்ம கையில பிடிச்சிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கட்டை கிடைக்காதா அப்படின்னு கையை அங்கங்க நீட்டி பார்த்து கையில ஏதாவது கொழுக்கொம்பு மாட்டாதா அப்படின்னு தான் ஆர்வமா கையை வீசி இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு மரக்கிளையோ ஏதோ ஒரு மரக்கட்டையோ ஏதோ ஒன்று கையில மாட்டுச்சுனாக்கா அது மூலியமா நம்ம தப்பிச்சிட மாட்டோமா, நம்ம உயிரை காப்பாத்திக்கிற மாட்டோமா அப்படின்னு தான் அந்த தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கவன் நினைப்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் சகோதரி செல்வி இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளில் இறங்கியிருக்காங்க. இதை வந்து தவறான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கவும் முடியாது. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் யார்கிட்ட இருந்து நமக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட எல்லா திசையிலையும் நம்ம கல்லை தூக்கி போடணும். ஏதாவது ஒரு கல்லில் பட்டு மாங்காய் கீழே விழுந்துராதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்போடு தான் அவங்களும் அந்த செயலில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து தடுக்கப்பட்டார் அவர் அப்படிங்கிறது தான் உண்மை அந்த விஷயத்தில். ஸோ அவர் பார்த்துருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது தான் அதில் உள்ள உள்ள உண்மை, மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மை. ஸோ இதை வந்து இந்த வீடியோ மூலயமா சகோதரி செல்விக்கு வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதை சொல்லிடுறோம். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.